புயல், கனமழை, வெள்ளம் போன்ற இயற்கை பேரிடர்களை எதிர்கொள்ளும் வகையில் சென்னை மாநகராட்சிக்கு தனி பேரிடர் மேலாண்மை ஆணையம் உருவாக்கி தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. சென்னை வியாசர்பாடியில் ஏற்பட்ட தீ விபத்தில் வீடுகளை இழந்த மக்களுக்கு அடிப்படை வசதிகளை வழங்க வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஈரோடு மாவட்டத்தில் தான் அதிகப்படியான மஞ்சள் விளைவிக்கப்படுகிறது. இதனால் ஈரோடு மஞ்சள் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. ஈரோடு மாவட்டத்தில் நான்கு இடங்களில் மஞ்சள் மார்க்கெட்டுகள் செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் ஈரோட்டில் மஞ்சள் விலை குவிண்டாலுக்கு ஆயிரத்து முன்னூறு ரூபாய் சரிந்து பதிமூன்றாயிரத்து எழுநூறு ரூபாய்க்கு விற்பனையானது. கடந்த வாரத்தில் மஞ்சள் குவிண்டாலுக்கு பதினைந்தாயிரம் ரூபாயாக விற்கப்பட்ட நிலையில் தற்போது பதிமூன்றாயிரத்து எழுநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சென்னையில் முக்கிய சாலைகளில் இரவு நேரங்களில் இளைஞர்கள் பைக் ரேஸில் ஈடுபடும் சம்பவங்கள் அரங்கேறி வருகின்றன. சாலைகளில் பைக்கில் அதிவேகமாக செல்லும் இளைஞர்களால் விபத்துகளும் ஏற்பட்டு வருகின்றன. இந்நிலையில் பைக் ரேஸ் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் நூற்றுக்கும் மேற்பட்ட சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து பைக் ரேஸில் ஈடுபட்ட கல்லூரி மாணவர்கள் உட்பட பத்து இளைஞர்களை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இளைஞர்களிடமிருந்து ஒன்பது பைக்குகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் பைக் ரேஸில் ஈடுபட்டு தலைமறைவாக உள்ள எஞ்சிய இளைஞர்களின் விவரம் குறித்தும் சேகரித்த அண்ணா நகர் போலீசார் அவர்களையும் தீவிரமாக தேடி வருகின்றனர். எழுத்தில் சூரப்புலி என எழுதிவிட்டு செயலில் எலி போல நடந்து கொள்ளும் பழனிசாமியை கண்டு மக்கள் சிரிக்கின்றனர் என்று திமுக அமைப்பு செயலர் ஆர் எஸ் பாரதி கூறியுள்ளார். மேலும் எதிர்க்கட்சி தலைவராக செயல்பட எத்தனையோ ஸ்கோப் இருக்க பயாஸ்கோப் காட்டிக் கொண்டிருக்கிறார் சூனாபானா எடப்பாடி பழனிசாமி. நிதி ஆயோக் கூட்டத்தை வைத்து எதிர்க்கட்சி தலைவர் செய்யும் சேஷ்டைகள் சினிமாவில் கூட கண்டிராத நகைச்சுவை காட்சிகள். அதனை தமிழக அரசு மட்டுமல்ல, தமிழக மக்களும் ரசித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். நிதி ஆயோக் கூட்டத்தை வைத்து அதில் ஸ்கோர் செய்வது யார் என எதிர்க்கட்சிகளுடன் போட்டா போட்டி நடக்கிறது. ஒரே மாதிரியான நாக்பூர் ஸ்கிரிப்டை வைத்து விஜயும் பழனிசாமியும் மாறி மாறி நாக்கு வியாபாரம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரே மாதிரியான அறிக்கையை காப்பி பேஸ்ட் செய்து கொண்டிருக்கிறார்கள். பாஜகவுக்கு தான் தமிழகத்தின் எத்தனை கிளை கழகங்கள். எதற்கும் வருத்தப்படாத இந்த வாலிபர்களை பார்க்கும்போது ஏய் அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா என்றுதான் நினைக்க தோன்றுகிறது. அதிலும் பழனிசாமியின் காமெடி கதறல்கள் காதுகளை குளிர வைக்கின்றன. நான் தான் அதிமுகவின் பொதுச் செயலாளர் என பொதுக்குழு, நீதிமன்றம், தேர்தல் ஆணையம், தெருமுனை என பழனிசாமி புலம்பியதையெல்லாம் கணக்கிட கால்குலேட்டரே திணறும். மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி சட்டமன்ற கூட்டத்தொடரில் பங்கேற்காமல் கூட டெல்லிக்கு அவசரமாக செல்லும் அளவுக்கு எதிர்க்கட்சி தலைவருக்கு என்ன வேலை இருந்தது? டெல்லியில் எதற்காக டீல் போட்டார் என்றும் ஆர் எஸ் பாரதி கேள்வி எழுப்பியுள்ளார்.
கேரளாவில் தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கிய நிலையில் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பேரிடர் மற்றும் மீட்புக் குழுவினர் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர். மகாராஷ்டிரா மாநிலத்தில் ரத்னகிரி, சிந்துதுர்க், கோலாப்பூர் மற்றும் சதாரா ஆகிய நான்கு மாவட்டங்களுக்கு இன்று ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. மும்பையில் விடிய விடிய கொட்டி தீர்த்த கனமழையால் அந்த நகரமே வெள்ளக்காடானது. பல்வேறு இடங்களில் மழைநீர் வெள்ளம் போல் தேங்கியதால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டதோடு ரயில், விமான சேவையும் முடங்கியுள்ளது. இருதரப்பு உறவை மேம்படுத்தும் நோக்குடன் மாலத்தீவு வெளியுறவு அமைச்சர் அப்துல்லா கலீல் தலைமையிலான குழு இந்தியா வந்துள்ளது. பயங்கரவாதத்திற்கு எதிராக இந்தியா எடுக்கும் நடவடிக்கைகளை ஆதரிப்பதாக அவர் கூறியுள்ளார். பகல்காம் தாக்குதலுக்கு பின் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தான் மீது இந்தியா தாக்குதலை துவக்கியது. இந்தியாவின் தாக்குதலை கண்டித்த துருக்கி பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்தது. அதையடுத்து அந்நாட்டுடன் அனைத்து வித உறவுகளையும் இந்தியா துண்டித்து வருகிறது. இதற்கிடையே கேரள மாநிலத்தைச் சேர்ந்த காங்கிரஸ் எம்பி சசி தரூர் கேரள மாநிலத்தை ஆளும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் குறித்து கூறும்போது, துருக்கி நாட்டில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ஏற்பட்ட நிலச்சரிவுக்கு கேரள மாநில அரசு பத்து கோடி ரூபாயை கொடுத்தது. அந்த பரிவு தவறாகி போனதை இரண்டு ஆண்டுகளுக்கு பின்பு கம்யூனிஸ்ட் கட்சி அறிந்திருக்கும். ஏனெனில் கேரளாவின் வயநாடு பகுதியில் நடந்த நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த தொகை அதிக உதவி செய்திருக்கும் என்றார். இதற்கு பதிலடியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த ராஜ்யசபா எம்பி ஜான் பிரிட்டாஸ் கூறும்போது, ஆபரேஷன் தோஸ்த் என்ற பெயரில் துருக்கி நாட்டுக்கு மத்திய அரசு பல கோடி ரூபாயை கொடுத்த போது சசி தரூர் எங்கே சென்றிருந்தார்? அப்போது மௌனமாக இருந்தது ஏன்? செலக்டிவ் அம்னீசியாவா என்று கேட்டுள்ளார். தான் மைனராக இருந்தபோது பாலியல் துன்புறுத்தல் செய்ததாக முன்னாள் இந்திய மல்யுத்த சம்மேளனத்தின் தலைவர் பிரிஜ்பூஷன் சரண் சிங் மீது குற்றம் சாட்டி மல்யுத்த வீராங்கனை தாக்கல் செய்த வழக்கை ரத்து செய்ய கோரிய டெல்லி காவல்துறையின் மூடல் அறிக்கையை டெல்லி நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டுள்ளது. ஹரியானாவில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஏழு பேர் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். கடன் தொல்லை காரணமாக தற்கொலை செய்து கொண்டதாக முதல்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் அவர்களின் உடல்கள் பூட்டப்பட்ட காரில் இருந்து மீட்கப்பட்டுள்ளன. கர்நாடக மாநிலத்தில் கொரோனா பரவல் எதிரொலி காரணமாக சுகாதாரத்துறை தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்று அம்மாநில முதலமைச்சர் சித்தராமையா உத்தரவிட்டுள்ளார். செயற்கை சுவாச கருவிகள், மருந்துகள் உள்ளிட்டவற்றை தேவையான அளவுக்கு கொள்முதல் செய்ய அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. ராஜஸ்தான் மீது பாகிஸ்தான் ராணுவம் வீசிய நானூற்று பதிமூன்று ட்ரோன்கள் அழிக்கப்பட்டுள்ளதாக எல்லை பாதுகாப்பு படை தகவல் தெரிவித்துள்ளது. ட்ரோன்களால் இந்தியாவில் எந்தவித உயிர் சேதமும் ஏற்படவில்லை என்று எல்லை பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது.